Hi guys, welcome to Anees Pappa kitchen. நான் தான் அனீஸ் பாப்பா. இன்னைக்கு மார்க்கெட்டில் போயிட்டு பெரிய மீனாக வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ மீனை க்ளீன் பண்ணிட்டோம். வறுக்கிறதுக்கு மீனை வந்து மசாலா தடவி வச்சிட்டோம். மீன் மசாலா தடவியாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறோம். கீரை பருப்பு போட்டு செய்ய போகிறோம். குழம்புக்கு பீக்கங்காய் போட்டு வச்சுருக்கோம். மீன் ரொம்ப சூப்பராக வறுத்தாச்சு. குழம்பு ரெடி ஆயிட்டு இப்போ வாங்க என்ன பார்க்கலாம். வாவ், மீன் சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து கீரை செஞ்சாச்சு, சூப்பராக இருக்கும். மீன் முட்டை வறுத்தாச்சு. இப்போ வந்து ஆனை சூப்பராக இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். முதல்ல சுட சுட சோறு வச்சாச்சு. மீன், கீரை, குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.